நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு ஐந்து நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டதுதான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பேர் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றுங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கிறது. இந்த காலை மூணு இருபத்தொன்னுங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளிவான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்னை அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த பிறகு நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்ய போகிறாங்க, எந்தெந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிற விஷயங்களை கடைபிடிக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வருடம் துவக்கத்திலிருந்தே நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக உறுதியாக இருக்க போது. அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதியாக கருதுகின்ற சனி பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். உங்கள் ராசியிலே அமர்ந்த குரு பகவான் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சேஞ்ச் ஆகி ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஸோ இவ்வளோ நாட்களாக ஏதோ ஒரு ஆசிரியர் பக்கத்தில் அமர்ந்திருந்தால், நம்மளுடைய குருநாதர் நம்ம ப பக்கத்தில் அமர்ந்தால் ஒரு பதற்றத்தோடையே செய்வோம் பார்த்தீங்களா. இதை அதாவது அவர் நம்மளை பார்ப்பாரோ, இவர் நம்மளை பார்ப்பாரோ, இவர் நம்மளை பார்த்ததுன்னு சொல்லிடுவாரோ, நம்மளோட வயது மூத்தவர்கள் நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஸோ அப்படி நினச்சிக்கிட்டு பல விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களில் இனிமேல் மாற்றம் உண்டு. தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செய்யக்கூடிய ஆற்றல், வெற்றி பெறக்கூடிய செயல்பாடுகள்லாம் கிரக ரீதியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதேபோல் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தீர்களோ, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எங்கள் கோயில் கோயிலாக சுற்றினேன் கிடைக்கவே மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி காத்திருந்தீங்களோ, அனைவருக்குமே, அதாவது கல்யாணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையில் கிரக நிலைகள் ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதத்தின் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான், உங்களுடைய ராசியின் அதிபதி மற்றும் ஆறாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றார். அது அதுக்கு வீடு கொடுத்தவர் உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கார். அப்போ ரிஷப ராசிக்கு எப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்கோ அதுலேருந்து யோகங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள், ரிஷபராசியில் உள்ள பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருடமாக உறுதியாக எடுக்கலாம். ரிஷபராசியில் உள்ள பெண்கள் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைக்காங்களோ, தன்னுடைய வாழ்க்கையில எப்படியாச்சும் நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வந்துடணும், இந்த சமூ இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி நம்மளுடைய அங்கீகாரத்தை பெறணும், இவங்கெல்லாம் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க அப்படிலாம் ஃபீல் பண்ணுற நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு உறுதியாக உயர்ந்த நிலையில் செல்வதற்கான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி, சரியான பாதையை நோக்கி போவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக துவக்கத்திலே இருக்குங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசியில் ஆசிரியராக, பேராசிரியராக, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் பணிபுரிகின்ற நபர்கள் அனைவருமே ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அனைவருக்குமே நீங்கள் சிறந்த ஒரு டாக்டர், சிறந்த ஒரு வாத்தியார், சிறந்த ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய கிரகங்கள் உங்களை இயக்கும்.
அதுபோல் பணத்தட்டுப்பாடுகள் உறுதியாக விலகும். கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரும், எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் கிடைக்கும். கடனுக்காக ஏதாவது படிப்புக்காண்டி யாராச்சும் படிப்புக்காண்டி மாணவர்கள் படிப்புக்காண்டி ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் இவ்வளவு நாட்களாக இருந்த தடை விலகி உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். கல்வியில் நீங்கள் உறுதியாக நினைச்ச கல்வியில் சேர்வதற்கான ஒரு ஆற்றல் உண்டு. அதேபோல் நம்மளுடைய ரிஷப ராசியில் உள்ள நேயர்கள் யாரெல்லாம் மருத்துவத்துறைக்காக நீட் எக்ஸாம் இந்த வட்டம் எழுத போகிறாங்களோ அவங்களாம் ஹை பொசிஷனில் மார்க் எடுப்பீங்க. தன்னம்பிக்கையோடு எழுதுங்க, தைரியம் எழுதுங்க. டாக்டர் நீங்கள் தான் இந்த வட்டம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ அதுக்கடுத்தபடியாக இன்னொரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்மளுடைய ரிஷபராசினியர்கள் இன்னொரு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகளில் முயற்சி எடுக்கிறவங்களுக்குமே ஒரு அங்கீகாரம் உண்டு, நல்ல மாற்றங்கள் உண்டு. நீங்கள் இவ்வளோ நாளாக எழுதின எக்ஸாமில் ஃபைனலில் போய் கூட ஒரு பத்து மார்க் அஞ்சு மார்க் டிஃப்ரென்ஸில் கட் ஆஃபில் நீங்கள் உள்ளே போக முடியாமல் போயிருக்கலாம் ஜாப்குள்ளே. ஸோ அந்த நிலை மாறி நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்குள்ளே உள்ளே போவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையில கிரகங்கள் ஏற்படுத்தி தருகிறது. ஸோ அதே போல் பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் கேசியராகவோ அல்லது பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாரெல்லாம் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் ரிஷபராசிக்காரங்க அனைவருமே பேங்க் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக வெற்றி பெறக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பேங்க் எக்ஸாம் சொல்லிட்டீங்க, டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க, அரசாங்க வேலையும் சொல்லிட்டீங்க. அடிப்படையாக நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாகவே தொழில் எங்களால் ஒரு பெரிய எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியல. அப்போ தொழிலில் எங்களுடைய அங்கீகாரம் எப்படி இருக்கும், தொழில் நாங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கட்டாயமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அமைப்பில், தொழிலில் அதிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் உங்களுக்கு வேலை பார்க்குதுங்க. ஸோ புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொடங்கி அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் இருக்குது. இவனால் அவங்க கூட உண்மையான ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப பாசமான ஃப்ரெண்ட்ஸு நினச்சவங்க உங்களை ஏமாற்றி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டான் என் நன்மை அப்படின்னு சொல்லி சில வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம். இவனை நம்பினேன், என் குடும்பத்தில் ஒருத்தனாக வச்சேன், இல்லை என் குடும்பத்தில் ஒரு பெண்ணாக இவங்களை பார்த்துக்கிட்டோம், ஸோ ஆனால் இவங்க எங்களை மனசார கஷ்டப்படுத்திட்டாங்க, நாங்கள் மனதளவில் டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசினியர்களுக்கு உறுதியாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களை விட்டு உங்களை ஏமாற்றி போன அனைவருமே ஒரு அடி சரியான உங் உங்களை ஏமாத்துறதுக்கான சரியான பதிலடி வாங்கி உங்கள்கிட்ட வந்து சரணாகதி அடைவாங்க.
அதேபோல் புதிய நண்பர்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் ஏற்பட போகிறது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மேக்சிமம் யாரையும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். நிதானமாக உங்களுக்கு நேரகாலம் நல்லா இருக்குது. அதாவது கோச்சார கிரகங்கள் ரீதியாக நேரகாலம் நல்லா இருக்குது. ஸோ இந்த நேரகாலம் நல்லா இருக்கும்போது உங்களுக்காக, உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுக்காக, உங்களுடைய பொருளாதார விஷயங்களுக்காக நீங்கள் கரெக்டாக செயல்பட்டால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமோகமான ஒரு வருடமாக உறுதியாக இருக்கும். உங்களுக்கு பணம் வருதுங்கிறக்காண்டி வேறு யாருக்காக கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை வட்டி கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக கொடுத்த பணம் வருவதற்கு இரண்டு வருட காலம் ஆயிரும். ஸோ அதனால் யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. அதே போல் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில், வண்டி வாகனங்கள் ஓட்டுற விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. ஸோ கவனமாக ஓட்டினா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக கூற காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு மா ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்மளுடைய கர்மா இந்த ஜென்மத்தில் ஒரு சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்குதுங்கிறது ஒளி தத்துவ பிரகாரம் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த முறையில பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது எத்தகைய ஒரு பலாபலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு மே பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இது வரும் இது வருட ரிஷப ராசிக்குள்ளேயே ஒரு வருடமாக இருந்த குரு இரண்டாம் இடத்துக்கு, அதாவது மிதுனத்துக்கு மாறி ரிஷபராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாறி ஆறாம் இடம், எட்டாம் இடம், அதே சமயத்துல பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்தை பார்த்து ராகுவை பார்க்கிறார். அது ஒரு நல்ல ஒரு மாற்றம். அதே சமயத்துல மே பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா இதுவரை பதினொன்றாம் இடத்தில் இருந்த இந்த இடத்தில் இருந்த ராகு பத்தாம் இடத்துக்கு மாறுகிறார். அதே சமயத்துல ஆஹ் ஐந்தாம் இடத்துல இருந்த கேது நாலாம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ எப்ப ராகு கேது பார்த்தீங்கன்னா பத்து நாலாம் இடத்துக்கு வருகிறார்களோ நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள், தொழில் விஷயத்துல வேலை விஷயத்துல நல்ல ஒரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் பெறுகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன். ஸோ இது மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளிநாடு போலான்னு ட்ரை பண்றவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விறுவிறுப்பான ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. ஸோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்திலேயே நடக்கக்கூடிய குரு ராகு கேது பயிற்சி அற்புதமாக இருக்கிறது. அதே சமயத்துல தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சனி பகவான் பயிற்சி பெறுகிறார். அதாவது பத்தாம் இடத்துல இருந்த சனி பதினொன்னாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்து வருவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். ஏன்னா எல்லா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்களும் அற்புதமாக இருக்கிறது. சனி பதினோராம் இடத்துக்கு இருந்து இரண்டாம் இடத்துல குரு இருக்குது பார்த்தீங்கன்னா நிதி நிலைமையில பண விஷயத்துல வந்து ஒரு நல்ல புழக்கம், நல்ல ஒரு கேஷ் ஃப்ளோ கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எத்தகைய முயற்சிகள் போட்டு எது மாதிரி நீங்க எஃபோர்ட் போட்டிருக்கீங்களோ அதை பொறுத்து அதுக்கு மேல நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ், நல்ல ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஒரு நிம்மதி பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெடியான இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதாவது வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சரியான சம்பளம், ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு வேலை. அதே சமயத்துல தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லாம தொழில் போகுதுங்க, கொஞ்சம் டெவலப் ஆகுதுங்க, கடன்கள் கொஞ்சம் அடையுது, எனக்கு வந்து அந்த பண புழக்காட்டம் வந்து பிரச்சனை இல்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. அதே சமயத்துல குடும்பம் அமையல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு. அதாவது இது வரைக்கும் சில பிரச்சனைகளோட போயிட்டு இருந்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி ஒரு நிம்மதி பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையா அருமையான ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா குரு குடும்பஸ்தானத்துக்கு குரு வருவதும் பதினொன்னாம் இடத்துக்கு சனி போவதும். ஸோ இது அற்புதமான அற்புதமான விஷயம். அதே சமயத்துல ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற அந்த ஃபினான்ஷியல் விஷயங்கள், வெளிநாடு விஷயங்கள், ஸ்டாக் மார்க்கெட் விஷயங்கள், லோன் வந்து கொஞ்சம் ஈஸியான லோன், நல்ல ஒரு சுபத்துவமான லோன் கிடைச்சு அது மூலமா சில அபிவிருத்தி பண்றது, கேஷ் ஃப்ளோக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு அமைப்பு, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குதுங்க. எட்டாம் இடத்துல குரு அதோட வீட்டையே தனுசை பார்ப்பதனால் வெளிநாடு திடீர்னு ஒரு ஒரு பிராணம் போயிட்டு வர்றது, அதே சமயத்துல வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு ஒரு விசா கிடைக்கிறது, அங்க நீ வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வேலை, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் பிஆருங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக இந்த குரு தனுசு ராசியை பார்ப்பதை வந்து கண்டிப்பாக கொடுக்குதுங்க. ஸோ குருவின் அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயத்துல சனியின் அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ராகுவை குரு பார்ப்பது தொழில் விஷயத்துல, வேலை விஷயத்துல இன்னுமே முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு, அதாவது இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சோசியல் மீடியா அது மாதிரி கிரியேட்டிவா விஷயம் இருந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு அந்நிய செலாவணி, ஃபாரின் கரன்சி அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாடு சூழ்நிலையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக, தமிழ் புத்தாண்டாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்குது. அதே சமயத்துல ராசி அதிபதியாகிய சுக்கிரன் பதினொன்னாம் இடத்திலேயே மீனத்திலே பாத்தீங்கன்னா ஏப்ரல் மே ஜூன் வரைக்குமே மீனத்துல நீடித்திருக்கிறார். அதோட ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அப்பப்போ சில ஸ்ட்ரெஸ் டென்ஷனை கொடுத்தாலுமே ஒழிய நீங்க நினைச்சக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் இன்னைக்கு செய்யலினாலும் நாளைக்கு செய்து முடிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த சுக்கிரன் வந்து பதினொன்னாம் இடத்துல மீனத்துல உச்சம் பெற்று ராசியை வலுப்படுத்துறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ இந்த two thousand twenty five April பதினாலாம் தேதிக்கு மேல சில விஷயங்கள் குடும்ப விஷயமாக, திருமண விஷயமாக, ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக மாறக்கோ மாறணும்னு எதிர்பார்க்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து டக்குன்னு ஒரு டிரான்சிஷனரியான ஒரு சேஞ்சா நம்ம மாத்தி அது மூலமாக ஓரளவுக்கு பலன் பெற்று நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு ஸ்டெபிலிட்டிங்க, நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு அளவுக்கு வாழ்க்கையில வந்து நிம்மதி பெருமூச்சு எடுத்துட்டோம், இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கிட்டோம், நம்மளோட உத்தியோகம் தொழில் வேலையில வந்து ஓரளவுக்கு நிரந்தரம் ஆயிட்டோம், ஓரளவுக்கு நம்ம நின்றுட்டோம். அதே மாதிரி மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது வரைக்கும் அப்படி இப்படி இருந்தவங்க கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட படிக்கிறது, அவங்களுக்கு எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கிறது, நல்ல நண்பர்கள் அமையிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வயது வித்தியாசம் பார்க்காமல் நன் எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு அளவுக்கு பொதுவான ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்துல இப்போ அந்த ஆன்மீக விஷயத்துல இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன், சில குருமார் போல செயல்படுறவங்க, அடுத்தவங்களை வந்து கொஞ்சம் ஒரு மென்டார் பண்றவங்க, இது மாதிரி விஷயத்துல ஆன்மீகத்துல தீவிரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நல்ல ஒரு சக்தி பெற்று அவங்களுடைய பேரும் புகழும் கொஞ்சம் இன்னுமே நல்லா ரீச் ஆகி அவங்களுக்கும் ரொம்ப கிளாரிட்டி கிடைச்சு வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா எட்டாம் வீட்டோட எட்டு கனெக்ட் ஆகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான சிந்தனை, ஒரு கடவுளோட அருள் கிடைக்கிறது, லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது, அது மாதிரி சில நல்ல அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் உடல் உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் எட்டுக்கு எட்டு கனெக்ட் ஆகுறப்போ கொஞ்சம் தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பில்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் உண்டு. அந்த உடல் விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறோமாங்கிறது மட்டும் பார்த்துக்கணுமே ஒழிய மற்றபடி எல்லாமே ஒரு சாதகமான அமைப்பு இருக்குன்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, தசநாதனின் பொசிஷன் எப்படி, ஆட்சி உச்சத்தோடு இருக்கிறாரா, எப்படி ஜாதகத்துல இருக்கிறார், தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நாம பேசின சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிங்கிற கோச்சார் அமைப்புல எப்படி இருக்கிறாங்க, அதையும் சேர்த்து பார்க்கும் போது இன்னுமே துல்லியமான எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, நீண்ட காலத்துல எப்ப எது மாதிரி ஒரு பேட்டர்ன்ல நம்ம வாழ போறோம், எந்த மாதிரி ஒரு முடிவுகள் எப்ப எடுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல துல்லியமான பலன்கள் நாம கண்டிப்பா பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.